என்னங்க?
என்ன?
ஏங்க, நம்மளுக்கு கல்யாணம் ஆகி 2 மாசம் ஆகுதுங்க. அதுல என்னைக்காவது ஒரு நாளாவது நீங்க என்கிட்ட சிரிச்சு சந்தோஷமா பேசியிருக்கீங்களா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் பக்கத்துல வந்தாலே தள்ளி தள்ளி போறீங்க, படுக்கும் போதும் தள்ளி தள்ளி படுக்கிறீங்க. என்ன உங்களுக்கு பிடிக்கலையா? என்கிட்ட ஏதாவது குறை கண்டீங்களா? அட்லீஸ்ட் நீங்க பேசினாவது செய்யலாம்ல, ஏன் என்கிட்ட பேச?
டைம் ஆச்சு இல்ல, போய் படுத்து தூங்கு.
இல்லைங்க, எனக்கு இன்னைக்கு தெரிஞ்சாகணும். என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்படி இருக்கிறதுக்கு எதுக்குங்க என்ன கல்யாணம் பண்ணீங்க?
ஏய், இங்க பாரு, உன்னை ஒன்றும் நான் பிடிச்சி கல்யாணம் பண்ணல, அது நீ முதல்ல புரிஞ்சுக்கோ.
என்னங்க?
இங்க பாரு, கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் ஒரு பொண்ணை விரும்பினேன். உன்னை கட்டாயப்படுத்தி தான் எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணத்தை வேணா கட்டாயப்படுத்தி பண்ண வைக்கலாம், ஆனால் காதலை வற்புறுத்தி வர வைக்கவே முடியாது. நான் இங்கே படுக்கிறது உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடு, நான் வேணா வெளியே போய் படுத்துக்கிறேன். அப்புறம் என்னைக்காவது என் மனசு மாறிடும் மட்டும் நினைக்காத. என் மனசுல எப்பவுமே அவ தான் வாழ்ந்துட்டு இருக்கா. என்னை டார்ச்சர் பண்ணாத ப்ளீஸ்.
டார்ச்சர் பண்றேனா? What the hell it is? நான் டார்ச்சர் பண்றேனா நீ டார்ச்சர் பண்றியா? ஏன்டா அவ உன் மனசுல அவ தான் இருக்கா அப்படின்னா என்ன மயத்துக்கு நீ என்ன கல்யாணம் பண்ண? உங்க அம்மா சொல்றாங்க, ஆயா சொல்றாங்க, நீ என் வாழ்க்கைய என்ன நாசம் பண்ண? ஆ? இப்ப சொல்றத ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்க கூடாதா அப்படின்னு? போடா. உன் கூட வாழ்ந்த வரைக்கும் போதும், நீயும் உன் குடும்பமும். ஆளை விடுறா சாமி, நான் கிளம்புறேன்.
ஓ, ஒரு தென்றல் புயலாகி வருமே.